நான் உங்கள் Banu Achi பேசுகிறேன். குப்புத்தா உருண்டைங்க, சிக்கன் குப்புத்தா உருண்டை. இது பெரிய வீடியோவில் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி சிக்கன் குப்புத்தா உருண்டை வறுத்து எண்ணெயில் குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா மசாலாலாம் ஒன்றா அள்ளி போட்டிருக்கேன் பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, சொட்டு இஞ்சி பூண்டு, என்னோடய கறி மசாலா தூள், மிளகாய் தூள், கொஞ்சோண்டு தேங்காய், தேங்காய் இல்லாட்டி பாலும் ஊற்றிக்கலாம். அதை வறுத்து எடுத்துட்டு அதுலேயே அந்த குழம்ப அந்த எண்ணெயிலேயே தாளிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதி வரணுங்க. நல்லா கொதித்த பிறகு கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதி வந்ததும் இந்த உருண்டையை நம்ம அதில் போடணுங்க. அது போய் நல்லா அப்சர் ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற கறி மசாலா தூள் செஞ்சு வச்சுக்கிட்டாலே எல்லா குழம்பும் ஈஸியாக வைக்கலாம். நான் பெரிய வீடியோ போட்டிருக்கேன் கறி மசாலா தூள் எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் முக்கியம். நல்லா இருக்கும் இந்த குழம்பு. ஒரு தடவை வச்சா நீங்கள் இதையே வைக்க பிடிக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. Bye friends.